ஹலோ கைஸ், இன்னைக்கான பேய் கதைக்கு போகலாம் வாங்க. பேய் கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க கதைக்கு போகலாம். சத்யா என்ற நபர் தன்னோட மனைவியை வீட்டில் காணும் அப்படின்னு வீடு முழுக்க தேடிக்கிட்டே இருக்கிறாரு. தியா தியா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி வீடு முழுக்க கூப்பிட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. எங்க தேடியுமே அவங்கள காணோம். சரி ஒருவேளை மாடியில இருப்பா அப்படின்னு சொல்லி மாடிக்கு ஏற போறாரு. அப்ப திடீர்னு பார்த்தா அவருக்கு முன்னாடி ரெண்டு கண்கள் அகோரமா தெரியுது. அதை பார்த்தோன்னே பயந்து போன சத்யா பக்கத்துல உள்ள சுவிட்சை போட்டு பார்க்குறாரு. அது அவர் வளர்க்குற நாய். சரி மாடியில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாடியில ஏற போறாரு. அந்த நேரம் பார்த்து சத்யாவுக்கு ஒரு கால் வருது. அந்த காலில் பேசுகிற நபர், நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது, உடனே உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்கு போங்க, அங்கே ஏதோ ஒரு பெண் ரயில் முன்னாடி பாஞ்சு தான் உயிரை தானே எடுத்திருக்கா, ஸ்டேஷன்லேருந்து மணியை நாங்கள் அனுப்பியிருக்கோம், அவர் ஃபுல்லாக எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவார், அவருக்கு இன்னைக்கான ஷிஃப்ட் டைம் முடிகிறதுனால ஸ்டேஷன்லேயும் வேற ஆள் இல்லை, ஸோ நீங்கள் தான் அங்கே போய் ஆகணும் அப்படின்னு அந்த நபர் சொல்கிறாரு. சத்யாவும் பேச்சு பேசாமல் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனை நோக்கி கிளம்புறான். இப்போ உங்களுக்கு புரியும் சத்யா என்ன வேலை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆமாங்க, சத்யா ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறான். சத்யாவும் தான் வீட்டுக்கு பின்னாடி உள்ள ஸ்டேஷனுக்கு விறுவிறுவிறுன்னு போகிறான். போகும்போது ஒரு ட்ரெயின் அவனை தாண்டி கிராஸ் ஆகி போகுது. அது வரைக்குமே சத்யா அங்கே வெயிட் பண்ணி ட்ரெயின் கடந்தோடனே அந்த ஸ்பாட் ஏரியாவுக்கு போகிறான். சத்யாவை பார்த்தோன்னே மணி என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக பேக்கேஜ் பண்ணிட்டேன் சார், பாடி ரொம்ப செதஞ்சிருக்கு சார், நைட் டைமுங்கிறதால க்ரைம் நடந்த ஏரியாவை ஃபுல்லாக சர்வே பண்ணணும் சார், எந்த ஒரு எவிடன்ஸும் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால பாடியை அந்த பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் வச்சுருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மணி அந்த இடத்த விட்டு கிளம்புறான். மணி கிளம்புன உடனே சத்யா தனக்குத்தானே, ச்சே இன்னைக்கு நேரம் பார்த்து நமக்கு பணம் காக்கிற வேலையா, என்ன பண்ணி தொலைகிறது, போலீஸ் வேலைக்கு வந்தாலே இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பில்டிங்கை நோக்கி போகிறான். அந்த பில்டிங்கில் போய் அந்த பிணத்தை பார்க்குறான். அந்த பிணம் முழுக்க பிளாக் கலர் கவரால் சுத்தப்பட்டு இருக்குது. சரி பக்கத்தில் எங்கேயாவது போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல போய் உட்காடுறான். உட்கார்ந்த கொஞ்ச நேரத்தில் அவனை அறியாமல் அவனுக்கு நல்ல தூக்கம் வருது. அந்த நேரத்தில் அவனோட கனவுல ஏதோ ஒரு உருவம் முகம் தெரியாமல் சத்யாவை ரொம்பவுமே பயமுறுத்துது. கொஞ்ச நேரத்தில் முழிச்சு பார்த்த சத்யா, ச்சே இந்த கெட்ட கனவு வேற அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் முழிச்சிடுறான். அப்படியே நிமிந்து உக்காந்து சுற்றியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ சத்யாவுக்கு முன்னாடி யாரோ கதவை ஓப்பன் பண்ணி ரத்த கண்ணோட சத்யாவை முறைச்சி பார்க்குறாங்க. அதிர்ந்து போன சத்யா, தியா நீ என்ன இங்கே பண்ணுற, ஏன் உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். பதிலுக்கு அந்த பெண் ஒன்றுமே பேசாமல் அழ ஆரம்பிச்சிடுறா. பயந்து போன சத்யா இது தன்னோட மனைவி இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு விறுவிறுன்னு மாடி ஏறி ஒரு ரூமுக்குள்ளே தன்னைத்தானே பூட்டிக்கிறான். அப்போ அந்த உருவம் தன் கையில் ஒரு கோடாரியை எடுத்துகிட்டு வந்து, நீ வெளியில் வா, நீ வெளியில் வா, உன்னை நான் இன்னைக்கு பழி தீக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெறியோட வெளியில் நின்று கதவை தட்டிக்கிட்டு இருக்கு. உடனே சத்யா, தியா உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படிலாம் பிஹேவ் பண்ணுற அப்படின்னு அந்த உருவத்திட்ட கேட்குறான். அதுக்கு உடனே அந்த உருவம் என்ன சொல்லுதுன்னா, உன்னால் நான் எத்தனை நாள் என்னென்ன கஷ்டத்தை அனுபவித்தேன் அதை நீ கொஞ்சமாவது நினச்சிப்பாரு. நான் எத்தனையோ முறை நான் தப்பு செய்யலை தப்பு செய்யலைன்னு உன்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் உன்னோட சந்தேக புத்தியினால் என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்தினேன். உன்னை நான் பழி வாங்குறதுக்கு எனக்கு வேறு வழியே தெரியல. அதனால தான் நான் இன்னைக்கு ட்ரெயின் முன்னாடி பாஞ்சி என் உயிரை நானே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அகோரமாக சிரிக்குது. ஆனால் உன் விதி என்னன்னு நீயே பார்த்தியா, கடைசியில் நீ எனக்கே காவல் காக்க வந்துட்ட, இன்னையோட உன் கதை முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லுது அந்த உருவம். பயந்து போன சத்யா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு கால் பண்ணி பார்க்குறான். ஆனால் நோ யூஸ். வெளியில் நிறைய மழை பெய்யறதுனால டவர் சரியாக கிடைக்காம போயிடுது. ஜன்னல் வழியாக வெளியில் எட்டி பார்க்குறான். அப்போ ஒரு காரில் யாரோ நிற்கிற மாதிரி சத்யாவுக்கு தெரியுது. வண்டியில் நின்றுக்கிட்டு இவன் ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு ரொம்ப நேரமாக கத்தி கத்தி பார்க்குறான். அவங்களுக்கு இவன் கத்துறது காதுலையே விழலை. சைடில் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த டோர் வந்து ஓப்பன் ஆகிடுது. ஓப்பன் ஆனோடனே தியா அப்படியே எரிஞ்ச முகத்தோட சத்யாவை முறைச்சி பார்க்குறா. உடனே தியா ப்ளீஸ் தியா, என்னை எதுவும் பண்ணிடாத, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், நான் இனிமேல் உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு உடனே தியா, நான் உயிரோடு இருந்தால் தானே என்னை நீ டிஸ்டர்ப் பண்ண மாட்ட, உன்னங்களால தான் உங்களை மாதிரியான பொண்ணுங்கள்லாம் நிம்மதியாகவே வாழ முடியல, உன்னை பொண்டாட்டியை சந்தேகப்படுற ஒவ்வொரு ஆணுக்கும் இதுதான் தண்டனையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன் கையில் வச்சிருந்த கோடாரியால் சத்யாவை கொன்னுடுறா. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த கதை நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பேய் கதைகள் வெளிவரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.